Noodles வந்து Healthy இல்லை தான், ஆனால் ரொம்ப ரேராக எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை. நான் வந்து ஒரு 3 months once ரொம்ப ரேராக தான் நாங்கள் எங்கள் வீட்டில் எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு கொதிக்கிற தண்ணியில் நூடுல்ஸை போட்டு ஒரு 2 minutes cook பண்ணிக்கிறேன். இது 4 நூடுல்ஸ் இருக்கிற ஃபேமிலி பேக்கு. கரெக்டாக 2 minutes மட்டும் தான் நூடுல்ஸ் குக் ஆகணும். ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அந்த குக்கான நூடுல்ஸை ஒரு கொலாண்டரில் மாற்றிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி அது மேலே ஊற்றிக்கிறேன். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒரு ஸ்டவ்வில் வந்து நான் ஆல்ரெடி மஷ்ரூமை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா போட்டு அதை தனியாக எடுத்து வச்சிட்டேன். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து 3 முட்டை அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தக்காளி, குடமிளகாய் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது குக் ஆகிட்டுருக்க டைம்லேயே வந்து உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த நூடுல்ஸ் பேக்கோட ஒரு 4 பாக்கெட் வந்து மசாலா வரும். அதில் ஃபஸ்ட்டு 2 பாக்கெட்டை அதில் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது குக் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து குக் பண்ண நூடுல்ஸை தண்ணி வடித்து எடுத்து வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்குறதுனால நமக்கு நூடுல்ஸ் கொல கொலன்னு இல்லாமல் நல்லா உதிரியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ண முட்டை, அப்புறமா ஆல்ரெடி 2 பாக்கெட் மசாலாவை போட்டாச்சு. நூடுல்ஸோட பாக்கெட்டில் சேர்ந்து வந்த மசாலாவை இப்போ லாஸ்ட்டாக 2 பாக்கெட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா உதிரி உதிரியான நூடுல்ஸ் ரெடி ஆயிரும்.